Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம Uzhavan Paathai. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட அவுரி செடி வந்து சீட்ஸ் கொடுத்துருக்குங்க. நல்லா இந்த சம்மர் சீசன் அப்படின்னாலே ஃபுல்லாகவே சீட்ஸ் இருக்கும். அதுவும் செடி இல்லாமையே போயிடுங்க. இப்போ லாஸ்ட்டாக ஒரு மழை நல்லா பெஞ்சதுனால ஃபுல்லாக நல்லா தளிர் விட்டு தழைஞ்சிருக்கு. அவுரி இலைகள் இருக்குங்க, இருந்தாலுமே கூட விதைகள் வேணும் அப்படின்றதுக்காகவே நம்ம விட்டுருக்கோம். இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க. நம்மளோட விதைகள் எல்லாமே எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு விதைகள் இருக்குது அப்படின்னா நல்லா ஃபுல்லாகவே கொத்து கொத்தாக விதைகள் இருக்குது. இது வந்து கீழே விழுந்து நாற்று முளைக்குமா அப்படின்னு சொல்லி தெரிலங்க. முளைச்சிது அப்படின்னா அதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு நம்ம விதைகளோட விதைகளை மட்டும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா காஞ்ச விதைகள் வந்து இந்த மாதிரி இருக்குங்க. இது வந்து நல்லா பிஞ்சாக இருந்து நல்லா முத்தி இதுக்குள்ளே வந்து நிறைய விதைகள் இருக்குது. நம்ம வந்து இப்படியே தான் விதைகளை பேக் பண்ணுறோம். இதிலேருந்து பிரித்து எடுத்தால் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது அப்படின்றனால இப்படியே தான் விதைகளை பேக் பண்ணுறோம். இது ஒரிஜினல் நாட்டு அவுரிங்க, இண்டிகோ அப்படின்னு சொல்கிற இண்டிகோ பிளான்ட்டுங்க. இது வேணுன்றவங்க நம்மக்கிட்ட பிளான்ட்ஸ் இல்லைங்க, ஆனால் சீட்ஸ் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.